இன்னைக்கு வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த மாதிரி வெயில் காலத்துல பொதுமக்களுக்கு பயணம் பண்றப்ப எல்லாருக்குமே தண்ணீர் தேவை ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த சூழ்நிலையில தண்ணீர் கிடைக்கிறது பெரும்பாடா இருக்கிறப்போ அப்படி கிடைக்கிற தண்ணீர் தூய்மையா பாதுகாக்கப்பட்ட குடிநீரா இருக்குமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமான தீர்வை கொடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர் mkstalin. அதுதான் 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய கட்டணமில்லா குடிநீர் ATM. Chennai குடிநீர் வாரியத்தோட சார்பில் 6.04 கோடி ரூபாயில கட்டணமில்லா குடிநீர் ATM பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர் mkstalin. முதற்கட்டமா சென்னையில அதிக பொதுமக்கள் கூடுற 50 இடங்கள்ல இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அதோட அடிப்படையில சென்னை மாநகராட்சியில் இருக்கிற மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம், வளசரவாக்கம் மற்றும் அடையாறு ஆகிய மண்டலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்க இருக்கிற பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், கோவில்கள், அரசு மருத்துவமனைகள், வணிக பகுதிகள், ரயில் நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகம், மெட்ரோ ரயில் நிலையம் மற்றும் மெரினா கடற்கரைன்னு 50 இடங்கள்ல நம்ம தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்காங்க. இப்படி மெரினா கடற்கரையில இருக்கிற குடிநீர் ATM திறந்து வச்ச முதலமைச்சர் mkstalin அந்த தண்ணீரை குடிச்சு பார்த்து அதோட தரத்தை உறுதிப்படுத்திருக்காரு. ஒவ்வொரு ATMலையும் 150 மில்லி லிட்டர் மற்றும் 1 லிட்டர்னு ரெண்டு அளவுல 24 மணி நேரமும் குடிநீர் பெற முடியுங்கிறது தான் கூடுதல் சிறப்பா பார்க்கப்படுது. அதனால வெயில் காலத்துல ஏற்படுற தண்ணீர் தேவைக்கு இந்த குடிநீர் ATM வசதி ரொம்ப உபயோகமா இருக்கும்னு வணிகர்கள் பலரும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வெவ்வேறு இடங்களுக்கு பயணம் மேற்கொள்றவங்களுக்கு இப்படிப்பட்ட சுத்தமான தண்ணீர் கட்டணம் இல்லாம கிடைக்கிறது ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம்னு பொதுமக்கள் பல பேரும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.